ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Okay, நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் prathmic வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி பார்க்கலாம். prathmic பாக் ஒன் போதினி அதனுடைய எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் ஒரு ரிவிஷன் மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து இது எக்ஸாமுக்கு முன்னாடி இது பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? prathmic வந்து பேசிக் இல்லையா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த லெவல் போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா புரியும். இப்போவே வந்து நீங்கள் ஏதோ ஏனோ தானோ நான் மக்கப் பண்ணி படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அடுத்தடுத்த லெவல் போகும்போது அது கண்டிப்பாக உங்களை அஃபெக்ட் பண்ணும். ஸோ நல்லா தெளிவாக புரிஞ்சு படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. இப்போது எல்லா லெசனும் வந்து பாக் ஒன் போதினி அதனுடைய ரிவிஷன் பார்க்கலாம். பார்ட் ஏக், யஹ் கியா ஹை, இது என்ன? யஹ் களம் ஹை, இது பேனா. நம்ம இது வந்து ஆல்ரெடி இதுலேயே பார்த்ததா, லெசன்லேயே பார்த்ததா இல்லையா? ஸோ நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் இப்போ பார்க்கலாம். ஆல்ரெடி எல்லா லெசனுமே வந்து பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இப்போ இது எக்ஸாமுக்காக ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ எல்லா கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? யஹ் கியாஹை அப்படிங்கும்போது இது என்ன அப்படிங்கும்போது இங்கே கியான்றது மட்டும்தான் கொஷின். ஸோ நீங்கள் இந்த இடத்துல களம் பேனா அப்படின்றத மட்டும் எழுதுனா போதும். ஓகேவா? யஹ் களம் ஹை, இது பேனா. வஹு கியாஹை, அது என்ன? யஹுன்றது இது, வஹுன்றது அது. ஓகேவா? ய இ அப்படின்றது ய இ ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ வந்து சிமிலராக இருக்குது. அதனால் யஹுனா இது. ஓகேவா? அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? யஹுன்றது இதுன்றது நீங்கள் தெளிவாக புரிஞ்சு படிங்க. இருந்தாலும் ய இ ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ யஹுன்றது இது. யஹு கியாகை யஹு களம்ஹை, இது பேனா. அதே மாதிரி அடுத்து வஹு கியாகை அப்படின்னா அது என்ன? அப்போது இங்கே கியான்ற இடத்துல களம்னு வந்தது. அப்போது இந்த இடத்துல வஹு கியாகை அது என்ன அப்படிங்கும்போது வஹு மேஸ்கை. நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, மேஸ், அது மேஜை. அப்போது இங்கே கியான்ற இடத்துல நீங்கள் மேஸ் அப்படின்றது போட்டால் போதும். ஸோ வஹு மேஸ்கை. அடுத்த கியா வஹு மேஸ்கை, என்ன அது மேஜையா? இப்போ இதை காமிச்சு யாராவது என்ன இது மேஜையா அப்படின்னு கேட்டால் ஹா வஹு மேஸ்கை. இந்த கியான்ற இடத்துல ஹா ஆமாம் அது மேஜை. அப்போது ஹா வஹு மேஸ்கை. இங்கே கியான்ற இடத்துல மட்டும் நீங்கள் ஹான்னு போட்டால் போதும். இங்கே எல்லா இடத்துலையும் கியா என்ன அப்படின்றத இடத்துல தான் நீங்கள் அது என்ன பொருள், ஆமாவா இல்லையா அப்படின்றத மட்டும் எழுதுகிறோம். ஓகேவா? Next second question, part தோ, செகண்ட் லெசன். ஹாத்து மே கியா ஹை, கையில் கியாகை என்ன இருக்கிறது? அப்போது ஹாத்துமே இங்கே கியான்ற இடத்துல இங்கே என்ன இருக்குது? கையில் என்ன இருக்கிறது? களம். ஸோ ஹாத்துமே களம் ஹை, கையில் பேனா இருக்கிறது. கியான்ற இடத்துல களம்னு எழுதுனா போதும். அடுத்து தீவார் பர் கியாகை. தீவார் பர் அப்படின்னா செவிற்றில், சுவற்றில் என்ன இருக்கிறது? கியா என்ன இருக்கிறது? அப்போ இங்கே என்ன இருக்கு? சுவற்றில் கடிகாரம் இருக்கிறது. ஸோ அப்போ தீவார் பர் கடிகை, இங்கே கியான்ற இடத்துல கடி, அப்போ சுவற்றில் கடிகாரம் இருக்கிறது, கடிகை. மேஸ் அவுர் குர்சி கஹா ஹை. மேஸ் அவுர் குர்சி கஹா ஹை. நம்ம தமிழ் எப்படி சொல்லுவோம்? மேஜை மற்றும் நாற்காலி ம மைதானத்தில், அதாவது கீழே தரையில் இருக்கு. அப்போ மேஸ் அவுர் குர்சி ஜமீன் பர் ஹை, மேஜை மற்றும் நாற்காலி தரையில் இருக்கு. ஜமீன் பர் ஹை. கஹான்ற இடத்துல ஜமீன் பர் ஹைன்னு வர்றது தெரியும். சிங்குலர்னா ஹை, ப்ளூரல்னா ஹை. இங்கே இரண்டு பொருளை மீன் பண்ணுறோம், ஸோ ஹை. அடுத்து லெசன் த்ரீ. கமலா கஹா ஹை. கமலா எங்கே இருக்கிறாள்? கமலா எங்கே இருக்கிறாள்? மைதானத்தில் இருக்கிறாள். ஸோ கமலா மைதான் மேஹை, கமலா மைதானத்தில் இருக்கிறாள். மைதான் மே ஹை. ஓ இங்கே கஹான்ற இடத்துல எங்கே, நம்ம முன்னாடி கியான்ற இடத்துல என்ன பொருள் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணோம். இங்கே கஹாங்கும் போது அவள் எந்த இடத்துல இருக்கா? மைதான். ஸோ மைதான் மேஹை, மைதானத்தில் இருக்கிறாள். காய் கஹா ஹை, பசு எங்கே இருக்கிறது? இப்போ இங்கே கஹான்ற இடத்துல யஹா அங்கே இருக்கிறது. அப்போ காய் கஹா ஹை அப்படிங்கும்போது காய் யஹா ஹை. பசு யஹா அப்படிங்கும்போது நம்ம எப்படி ஈன்றது பார்த்தோம், அதாவது யஹு வஹு அப்படின்றது ஃபஸ்ட் லெசனில் பார்த்தோம், இது அதுன்னு. அதே மாதிரி யஹா அப்படின்னா இங்கே, அப்போ வஹா அப்படின்னா அங்கே. அப்போது காய் கஹா ஹை, காய் யஹா ஹை, காய் இங்கே இருக்கிறது. குத்தா கஹா ஹை, குத்தா வஹா ஹை, நாய் எங்கே இருக்கிறது? நாய் வஹா அங்கே இருக்கிறது. ஓகேவா? அடுத்த ஃபோர்த் லெசன். தும் கோன் ஹோ, நீ யார்? கோன் ஹோ நீ யார்? மே லடுக்கா ஹூ, நான் சிறுவன். ஹூ நம்ம நம்மளை பற்றி பேசும்போது ஹூ அப்படின்றது வரதுன்னு தெரியும் இல்லையா? ஸோ அப்போது மே லடுக்கா ஹூ, மே லடுக்கி ஹூ அப்படின்னு வரும். பட் இங்கே நம்ம லெசனில் படிக்கிற கொஷின் ஆன்சர் என்ன? தும் கோன் ஹோ அப்படின்னா மே லடுக்கா who. App cone high, நீங்கள் யார்? தும்முன்னா நீ, ஆப்புன்னா நீங்கள். ஆப் கோன் ஹை, ஹைன்றது தெரியும், நம்ம ப்ளூரலாக இருந்தாலும் ஹை தான், அதே ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன்னாலும் ஹை தான். அப்போ மே கோபால் ஹூ, நான் கோபால். கியா ஆப் வக்கீல் ஹை, நம்ம முன்னாடி பார்த்தோம் இது இது என்ன மேஜையா அப்படின்னு பார்த்தோம்ல. ஸோ அப்போ என்ன நீங்கள் வக்கீலா? கியா ஆப் வக்கீல் ஹை? நஹி மே வக்கீல் நஹி ஹூ. இல்லை நான் வக்கீல் இல்லை. அப்போது கியான்ற இடத்துல ஆப் வக்கீல்னு கேட்டிருக்கிற இடத்துல நஹி மே வக்கீல் நஹி ஹூ, ரெண்டு நஹி வருது இல்லையா? இல்லை நான் வக்கீல் இல்லை. ஸோ நஹி மே வக்கீல் நஹி ஹூ. அடுத்து ஃபிஃப்த் லெசன். சுதா தேக்கோ மேஸ் பர் கியா ஹை. சுதா பார், மேஸ் பர் மேஜையின் மேல், கியா ஹை என்ன இருக்கிறது? அப்போ மேஸ் பர் அக்பார் ஹை, மேஜையின் மேல் அக்பார் அப்படின்னா செய்தித்தாள், நியூஸ் பேப்பர். அப்போ சுதா பார்னு சொல்கிறாங்க. அப்போ மேஸ் பர் கியா ஹை அந்த இடத்துல மேஸ் பர் கியான்ற இடத்துல மட்டும் நம்ம செய்தித்தாள் அக்பார் அப்படின்றது எழுதுனா போதும். அப்போது மேஸ் பர் அக்பார் ஹை. சுதா தேக்கோ வஹா கோன் ஹை. சுதா பார், வஹா அங்கே, கோன் ஹை யார் இருக்கிறார்? வஹா ரவி ஹை அங்க ரவி இருக்கிறான். மேஸ் பர் கியா ஹை. இப்போ சுதா தேக்கோ மேஸ் பர் கியா ஹைன்னு கேட்டாலும் மேஸ் பர் அக்பார் ஹை தான். சுதா பாரு மேஜையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் மேஜ் ப மேஜையின் மேல் செய்தித்தாள் இருக்கிறது. அப்போ மேஸ் பர் கியா ஹை அப்படின்ற கேள்விக்கும் மேஸ் பர் அக்பார் ஹை மேஜையின் மேல் செய்தித்தாள் இருக்கிறது. அடுத்த சிக்ஸ்த் லெசன். பூபால் கியா காத்தா ஹை. பூபால் கியா காத்தா, பூபால் என்ன சாப்பிடுகிறான்? பூபால் ஆம் காத்தா ஹை. பூபால் ஆம் மாம்பழம் சாப்பிடுகிறான். இங்கே கியா அப்படின்ற இடத்துல ஆம் மாம்பழம். பூபால் சாப்பிடுகிறான், கியா என்ன அப்படின்ற இடத்துல ஆம் மாம்பழம். பூபால் ஆம் காத்தா ஹை. ரவி அவுர் கரீம் கஹான் கேல்தே ஹை. ரவி மற்றும் கரீம் கஹான் நம்ம முன்னாடியே பார்த்தோம் எங்கே. அப்போ கேல்தே ஹை எங்கே விளையாடி கொண்டு இருக்கின்றனர். கேல்தே ப்ளூரல் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ கேல்தே ஹை இருக்கின்றனர். அப்போ ரவி அவுர் கரீம் கஹான்ற இடத்துல மைதான் மே மைதானத்தில் விளையாடி கொண்டு இருக்காங்க, விளையாண்டுருக்காங்க. ரவி அவுர் my Karim Maidan May கேல்தே high. அடுத்து பிதாஜி கஹா ஜாத்தே ஹே. பிதாஜி அப்பா, கஹா எங்கே செல்கிறார்? பிதாஜி பெங்களூரு ஜாத்தே ஹே. அப்பா பெங்களூரு செல்கின்றார். அப்போது இங்கேயும் ஹே தான், இங்கேயும் ஹே தான். இங்கே ப்ளூரல் ஃபார்ம், இங்கே நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் பேசும்போது ஹை. ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெசன் எல்லாம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் எடுத்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றது எனக்கும் தெரிய வரும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் இல்லையா? ஓகே, ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் எடுத்த விதம் புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பிடிச்சிருக்கு, புரியுது அப்படின்ற விஷயத்தை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay, next lesson. Latha தும் யஹான் கியா கர்த்தி ஹோ? லதா நீ, யஹா இங்கே, கியா என்ன செய்து கொண்டு, ஹோ இருக்கிறாய், கர்த்தி ஹோ செய்து கொண்டு இருக்கிறாய். மே நான், யஹா படுத்தி ஹூ நான் இங்கே படித்து கொண்டு இருக்கின்றேன். ஹூ அப்போ லதா நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்றதுக்கு மே யஹா படுத்தி ஹூ நான் இங்கே படிக்கின்றேன், படுத்தி ஹூ. காய் கியா பீத்தி ஹை? பசு என்ன சாப்பிடுகிறது? காய் பானி பீத்தி ஹை, பசு தண்ணீர் அருந்தும். குத்தா கியா காத்தா ஹை? இங்கே நாய் என்ன சாப்பிடுகிறது? குத்தா பாத் காத்தா ஹை, நாய் பாத் காத்தா ஹை, சாதம் அதாவது சோறு சாப்பிடுகிறது. கியான்ற இடத்துல பாத். அடுத்து எட்டாவது லெசன். தினேஷ் கஹாசே களம் லாத்தா ஹை? தினேஷ் கஹாசே எங்கிருந்து, கஹானா தெரியும் எங்கே, அப்போ சே எங்கே இருந்து, களம் லாத்தா ஹை பேனா கொண்டு வருகிறான். தினேஷ் பாசார் சே களம் லாத்தா ஹை, தினேஷ் கடைவீதியிலிருந்து பேனா கொண்டு வருகிறான். அதாவது சந்தை ஆர் கடைவீதியிலிருந்து பேனா கொண்டு வருகிறான். விஜய் கியா காத்தா ஹை? விஜய் என்ன சாப்பிடுகிறான்? கியா காத்தா ஹை? விஜய் சேபு காத்தா ஹை, விஜய் சேப் ஆப்பிள் சாப்பிடுகிறான். வனஜா தும் கஹாம் படுத்தி ஹோ? வனஜா நீ கஹாம் படுத்தி ஹோ எங்கே படிக்கிறாய்? ஹோன்னு வரும்போது படிக்கிறாய், செய்கிறாய். மே காந்தி ஸ்கூல் மே படுத்தி ஹூ, நான் காந்தி பள்ளியில் படிக்கின்றேன். மே படுத்தி ஹூ. நெக்ஸ்ட் நைன்த். ஷேகர் கா கர் கஹா ஹை? ஷேகரினுடைய வீடு கஹா ஹை எங்கே இருக்கின்றது? ஷேகர் கா கர் அதை அப்படியே எழுதுறோம் இல்லையா? ஷேகர் கா கர் கஹா ஹை அப்படின்ற இடத்துல ஷஹர் மே ஹை, இங்கே அதே தான் இல்லையா? ஷேகர் கா கர் கஹா ஹை அப்படின்ற இடத்துல ஷஹர் மே ஹை, ஷஹர்னா தெரியும் சிட்டி இல்லையா, நகரத்தில் இருக்கின்றது. அப்போ ஷஹர் மே அப்படின்றது மட்டும் எழுதுனா போதும். ஷேகர் கா ஸ்கூல் கஹா ஹை? ஷேகர் கா ஸ்கூல் கஹான்ற இடத்துல இந்திரா நகர் மே ஹை, இங்கே ஷஹர்னு இருந்தது இல்லையா, அப்போ அதே மாதிரி இங்கே இந்திரா நகரில் இருக்கின்றது. ஷேகரினுடைய பள்ளி இந்திரா நகரில் இருக்கிறது. பாகுமே கோன் ஹை? தோட்டத்தில் யார் இருக்கின்றார்?
பாக் மே ஸ்கூல் கே லடுக்கே ஹை. தோட்டத்தில் ஸ்கூல் கே பள்ளியினுடைய லடுக்கே ஹை சிறுவர்கள், ஹை அப்போ சிறுவர்கள்ங்கும் போது ப்ளூரல், ஸோ ஹை. தோட்டத்தில் யார் இருக்கின்றனர் அப்படின்னு கேட்கும்போது தோட்டத்தில் பள்ளியினுடைய சிறுவர்கள் ஸ்கூல் கே லடுக்கே ஹை இருக்கின்றனர். அடுத்த டென்த் லெசன். தும்ஹாரா நாம் கியா ஹை? தும்ஹாரா நாம் அப்போ மேரா நாம் தினேஷ் ஹை. இங்கே தும்ஹாரா கியா அப்படின்ற இடத்துல தும்ஹாராங்கும் போது நீன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சொல்லும்போது நான், என்னுடைய. அப்போது மேரா நாம் என்னுடைய பெயர் தினேஷ். காடி கஹாசே ஆத்தி ஹை? காடி வண்டி, கஹாசே எங்கிருந்து, ஆத்தி ஹை அப்போது இங்கே கஹான்ற இடத்துல பாசார் சே கடைவீதியிலிருந்து. அப்போது காடி பாசார் சே ஆத்தி ஹை வண்டி கடைவீதியிலிருந்து ஆத்தி ஹை வருகிறது. மைதான் கஹா ஹை? மைதானம் எங்கே இருக்கிறது? மைதான் ஸ்கூல் கே பாஸ் ஹை. மைதான் பள்ளிக்கு அருகில் இருக்கிறது. அப்போ மைதான் ஸ்கூல் கே பாஸ் ஹை. ஸ்கூல் கே பாஸ் அப்படின்ற இடம் வந்து நீங்கள் எழுதணும். கஹான்ற இடத்துல ஸ்கூல் கே பாஸ். மந்திர் கே பீச்சே கியா ஹை? அப்போ மந்திர் கே பீச்சே, பீச்சே அப்படின்னா பின்னால், ஆகே அப்படின்னா முன்னால். அப்போ பின்னால் என்ன இருக்கிறது? மந்திர் கே பீச்சே ஏக் தாலாப் ஹை. கோயிலுக்கு பின்னால் ஒரு குளம் இருக்கிறது. ஏக் தாலாப் ஹை. கியான்ற இடத்துல ஏக் தாலாப் ஒரு குளம் இருக்கிறது. ரயில்காடி கே ஆகே கியா ஹை? ரயில் வண்டிக்கு ஆகே முன்னால் கியா ஹை என்ன இருக்கிறது? ரயில்காடி கே ஆகே இன்ஜின் ஹை. ரயில்காடிக்கு முன்னால் கியான்ற இடத்துல இன்ஜின். இங்கே வந்து பீச்சே இதெல்லாமே சேம், பீச்சே ஆகே எல்லாம் ஒன்று தான். கியான்ற இடத்துல மட்டும் நம்ம அங்கே என்ன இருந்தது அப்படின்றத எழுதுகிறோம். ஓகேவா? இங்கே ரயில் வண்டிக்கு முன்னால் இன்ஜின் இருக்கிறது. கியா ஆப் ஷக்கர் கே பினா காஃபி பீத்தே ஹை? என்ன நீ சுகர் இல்லாமல் காஃபி குடிப்பாயா, குடிக்கிறாயா? நஹி இல்லை. மே ஷக்கர் கே பினா காஃபி நஹி பீத்தா. இல்லை நான் சுகர் இல்லாமல் காஃபி குடிக்க மாட்டேன். அப்போ இங்கே கியான்ற இடத்துல நஹியும் போடுறோம், ஆப்புன்ற இடத்துல மேன்னு போடுறோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் லெசன். ஆஜ் கோன்சா தின் ஹை? இன்று என்ன தினம்? ஆஜ் ஷனிவார் ஹை. இன்று சனிக்கிழமை. கோன்சா தின் அப்படின்ற இடத்துல ஷனிவார், இன்று சனிக்கிழமை. கல் கோன்சா தின் ஹை? கல் இத்துவார் ஹை. நாளை ஞாயிற்றுக்கிழமை. இதே இடத்துல இங்கே தா தி அப்படின்னு எல்லாம் வரும்போது அது வந்து பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இங்கே கல்லுன்றது வந்து நாம் பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட், அதாவது நேற்று நாளை ரெண்டுக்குமே வந்து நம்ம கல் தான் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த சென்டென்ஸ் எப்படி முடியுது அப்படின்றத பொறுத்து அது ப்ரெச சாரி பாஸ்டா இல்லை ஃப்யூச்சரா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ நாளை என்ன தினம் அப்படிங்கும்போது கல் இத்துவார்ஹை, நாளை ஞாயிற்றுக்கிழமை. ஷாம் கோ தும் கியா கரோகே, மாலையில் தும் கியா கரோகே நீ என்ன செய்வாய். ஷாம் கோ மே மந்திர் ஜாவூங்கா, நான் மாலையில் நான் மே மந்திர் கோயிலுக்கு செல்வேன். ஜாவூங்கா இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் டென்ஸ் இல்லையா? ஜாவூங்கா ஆவூங்கா அதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் ஃபார்ம். நெக்ஸ்ட்டு கல் அசோக் கஹான் ஜாயேகா, நாளை அசோக் கஹான் ஜாயேகா எங்கே செல்கிறான். அப்போ இங்கே ஜாயேகா வரும்போது இங்கே கல்லுன்றது என்னவாகுது? நாளை. அப்போ ஃப்யூச்சர் டென்ஸ் ஆகுது கல்லுன்றது. இங்கே தாத்தி அப்படிங்கும்போது இது பாஸ்ட் டென்ஸ் ஆயிரும் இல்லையா? அப்போ நாளை அசோக் எங்கே செல்கிறான் அப்படிங்கும்போது கல் அசோக் சென்னை ஜாயேகா, நாளை அசோக் சென்னை செல்கிறான். காடி கித்தனே பஜே சூட்தி ஹே, வண்டி எத்தனை மணிக்கு புறப்படும்? காடி கித்தனே அப்படிங்கும்போது எத்தனை மணி அப்படிங்கும்போது அந்த இடத்துல சாடே ச பஜே ஆறரை மணிக்கு சூட்திகை புறப்படும். அசோக் கப் சென்னை சே வாபஸ் ஆயேகா. அசோக் கப், கப் அப்படின்னா எப்போ, எப்பொழுது, சென்னை சே சென்னையிலிருந்து திரும்பி வருகிறான். ஆயேகா, ஜாயேகானா போறது, ஆயேகானா வருவது. அப்போ அசோக் புத்வார் சபேரே சென்னை சே வாபஸ் ஆயேகா. அசோக் புதன்கிழமை சென்னையிலிருந்து திரும்புகிறான். கப்புன்ற இடத்துல நம்ம புத்வார் சபேரே அப்படின்றத எழுதுறோம். ஓகேவா? அடுத்து யஹ் காடி கஹா ஜாயேகி, இந்த வண்டி, யஹ்னா நமக்கு தெரியும் இந்த, அப்போ இந்த வண்டி கஹா ஜாயேகி எங்கே செல்கிறது. அப்போ யஹ் காடி மதுரை ஜாயேகி, இந்த வண்டி மதுரை செல்கிறது. யஹ் காடி கப்பு சூட்டேகி, இந்த வண்டி கப்பு சூட்டேகி எப்பொழுது புறப்படும். யஹ் காடி ராத்துக்கோ ஆட் பஜே சூட்டேகி, இந்த வண்டி இரவு எட்டு மணிக்கு புறப்படும். சூட்டேகி கப்புன்ற இடத்துல ஆட் பஜே. கொடைக்கானல் மே ஹம் கியா தேக்கேங்கே, கொடைக்கானலில் நாம் வந்து என்ன பார்ப்போம், என்ன பார்க்க போகிறோம். கொடைக்கானல் மே ஹம் வேதுஷாலா தேக்கேங்கே. அப்போது கியா தேக்கேங்கே அப்படின்ற இடத்துல வேதுஷாலா, அதாவது முன்னாடியே போட்டிருக்கு இல்லையா, விண்வெளி ஆய்வு கூடத்தை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து நான் எடுக்கிற இந்த ரிவிஷன் லெசன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோ அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த இதுக்கு ரிவிஷன் போடுறதா அப்படின்றது எனக்கு தெரியும். So please like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஞாபகமாக நான் எடுத்த விஷயம் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துங்க. ஓகேவா?
Is கர் மே கித்தனே கமரே ஹை? இந்த வீட்டில் கித்தனே எத்தனை கமரே ஹை அறைகள் இருக்கின்றன. ஹை எத்தனை அறைகள் அப்படிங்கும்போது அது ப்ளூரல் இல்லையா? So high. Is கர் மே சஹ கமரே ஹை, இந்த வீட்டில் சஹ ஆறு அறைகள் இருக்கின்றன. ஆப்கே கர் கே பீச்சே கியா ஹை? பீச்சேன்னு ஆல்ரெடி பார்த்தோம், பின்னால். ஸோ உங்கள் வீட்டுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? கியா ஹை என்ன இருக்கிறது. ஹமாரே கர் கே பீச்சே ஏக் சுந்தர் பகீச்சா ஹை. அப்போ இங்கே ஆப்கே உங்களுடையன்னு அவங்க கேட்பாங்க. நம்ம சொல்லும்போது என்ன சொல்லணும்? எங்களுடைய வீட்டுக்கு அப்படிங்கும்போது அப்போ ஹமாரே, ஆப்கேன்ற இடத்துல ஹமாரே கர் கே பீச்சே அதே தான் வருது. கியான்ற இடத்துல ஏக் சுந்தர் பகீச்சா ஒரு அழகான பகீச்சா தோட்டம் இருக்கின்றது. மோகன் தும்கோ கோன் ஹிந்தி சிகாத்தே ஹே? மோகன் தும்கோ உனக்கு யாரு ஹிந்தி கற்றுக் கொடுக்கிறார்? முஜே மாஸ்டர் ராஜன் ஹிந்தி சிகாத்தே ஹே. எனக்கு மாஸ்டர் ராஜன் அவர்கள் வந்து ஹிந்தி சிகாத்தே ஹே கற்றுக் கொடுக்கின்றார். அப்போ சிகாத்தே ஹே கோன் அப்படின்ற இடத்துல நம்ம மாஸ்டர் ராஜன், தும்கோன்ற இடத்துல முஜே. அப்போ முஜே மாஸ்டர் ராஜன் ஹிந்தி சிகாத்தே ஹை. அடுத்து நெக்ஸ்ட் லெசன். ராம் ரோஸ் சபேரே கித்தனே பஜே உட்டுத்தா ஹை? ராம் தினமும் காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறான்? உட்டுத்தா அப்படின்னா எத்தனை மணிக்கு அவன் வேக்கப் ஆகிறான்? ராம் ரோஜ் சபேரே சஹ பஜே உட்டுத்தா ஹை. ராம் தினமும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறான். ராம் கித்தனே பஜே கர் வாபஸ் ஆத்தா ஹை? ராம் எத்தனை மணிக்கு கர் வாபஸ் வீட்டிற்கு திரும்பி வருகிறான்? ஆத்தா ஹை. ராம் கித்தனே அப்படின்ற இடத்துல பாஞ்ச் பஜே ஐந்து மணிக்கு கர் வாபஸ் ஆத்தா ஹை. கித்தனேன்ற இடத்துல பாஞ்ச், அவ்வளோதான். தினமும் ஐந்து மணிக்கு வீடு திரும்புகிறான். ராம் கைசா லடுக்காகை? ராம் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு சிறுவன்? ராம் அச்சா லடுக்காகை. ராம் ஒரு நல்ல சிறுவன். நம்மளும் நம்ம லைஃப்பில் அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்மளை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா இவங்க எப்படிப்பட்டவங்க கேட்டாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ஒரு நல்ல ஒரு குட் ஹேபிட் இருக்கிறவங்க, நல்லா படிப்பாங்க, எல்லார்ட்டையும் நல்லா பேசுவாங்க, அன்பாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட கேரக்டர்ஸை நம்ம வளர்த்துக்கணும். இங்கே கொஷின் மார்க் போட்டிருக்கு, இது கொஷின் மார்க் தேவையில்லை. ராம் அச்சா லடுக்காகை. ஓகேவா? நீங்கள் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கப்பு, கியா, கித்னே, கைசா அப்படின்ற மாதிரி தான் அந்த கொஷின்ஸே வருது இல்லையா? கஹா அப்படின்ற மாதிரி வருது. ஸோ அதை மீன் பண்ணி எங்கே, எப்படி, என்ன, யார், எத்தனை அப்படின்ற வருது. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம படிக்கிறோம், அதை தான் மீன் பண்ணி படிக்கிறோன்றது தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் லெசன். கல் கோன்சா தின் தா? இன்று சாரி கல் கோன்சா தின் தா அப்படிங்கும்போது நம்ம ஆல்ரெடி வந்து லாஸ்ட் லெசன்லேயே பார்த்தோம்ல, கண் கோ கோன்சா தின் ஹை அப்படின்னு வந்தது இல்லையா? எத்தனாவது லெசனில் வந்தது அது? நான் அப்போவே மென்ஷன் பண்ணேன் இல்லையா? அது வந்து நாளையா இன்றா அப்படின்றது அந்த வார்த்தையில் தான் மீன் பண்ணணும். ஸோ நம்ம டுவெல்த் லெசனில் பார்த்தோம், கல் கோன்சா தின் ஹை அப்படிங்கும்போது அது என்னவாகுது? ஃப்யூச்சர் டென்ஸ் ஆகுது, ஹை. ஸோ நீங்கள் புரிஞ்சு படிங்க. இந்த ஒரே ஒரு தா ஹை அப்படின்றதுனால மாறுது இல்லையா? அந்த சென்டென்ஸே மாறுது. அப்போது இது வந்து நாளை என்ன தினம்ங்கும் போது நாளை ஞாயிற்றுக்கிழமை ஹை, ஓகேவா? இங்கே அதே கல் கோன்சா தின் தா அப்படின்னு வருது, ஓகேவா? அப்போ இது என்னவாகுது? பாஸ்ட் டென்ஸ், இறந்த காலம் ஆகுது. ஸோ அப்போது இது இறந்த காலத்தை மீன் பண்ணுங்கும்போது நீங்கள் அது சார்ந்து தான் படிக்கணும். இங்கே வந்து ரெண்டுமே ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுத்துருக்காங்க. கல் இத்வார்த்தா கல் இத்வார்ஹை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம நார்மலாக வந்து புரிஞ்சுக்கும் போது அது பாஸ்டா ப்ரெசண்ட்டா அப்படின்றத அந்த சென்டென்ஸை மீன் பண்ணுது இல்லையா? ஸோ நம்ம இது வந்து தெளிவாக பேசிக்லேருந்தே தெளிவாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்கிறேன், ஓகேவா? நேற்று என்ன தினம்? நேற்று ஞாயிற்றுக்கிழமை. தோஸ்து கே கர் மே கியா தா? நண்பனினுடைய வீட்டில் கியா தா என்ன நடந்தது, என்ன இருந்தது? தோஸ்து கே கர் மே ஷாதி தி. நண்பனினுடைய வீட்டில் ஷாதி திருமணம் இருந்தது, திருமணம் நடந்தது. ஹிந்தி நாடக் கைசா தா? ஹிந்தி நாடகம் எப்படி இருந்தது? ஹிந்தி நாடக் பகுத் அச்சா தா. எப்படி அப்படின்ற இடத்துல பகுத் அச்சா, ஹிந்தி நாடகம் மிகவும் நன்றாக இருந்தது, பகுத் அச்சா. நெக்ஸ்ட், சுரேஷ் ஆஜ் கஹா சே ஆயா? சுரேஷ் இன்று கஹா சே ஆயா எங்கிருந்து வர்றான்? சுரேஷ் ஆஜ் பெங்களூரு சே ஆயா. சுரேஷ் இன்று பெங்களூருவிலிருந்து ஆயா அப்படிங்கும்போது வந்தான். அப்போது இது என்னவாகுது நமக்கு? ஆஜ் கஹா சே ஆயா அப்படிங்கும்போது வந்தான் அப்படின்றத மீன் பண்ணுது. ஸோ சுரேஷ் பெங்களூருவிலிருந்து வந்தான். அங்கூர் கைசாத்தா? திராட்சை எப்படி இருந்தது? அங்கூர் பகுத் படியாத்தா. திராட்சை நல்லா வந்து பெருசாக இருந்தது, பெரியதாக இருந்தது. சந்த்ரா கைசாத்தா? ஆரஞ்சு எப்படி இருந்தது? சந்த்ரா பகுத் அச்சாத்தா. சந்த்ரா ஆரஞ்சு ரொம்பவும் நல்லா இருந்தது, மிகவும் நன்றாக இருந்தது. அடுத்து நைன்டீன்த் லெசன். யஹ் கத் கிஸ்னே லிக்கா? இந்த கடிதம் வந்து கிஸ்னே லிக்கா யாரு எழுதுனாங்க? யஹ் கத் இந்த கடிதம், கிஸ்னே அப்படின்ற இடத்துல ஹம்னே எங்களால் எழுதப்பட்டது. அப்போது ஹம்னே லிகா.
தும்னே யஹ் கமீஸ் கப் கரிதி. நீ இந்த கமீஸ் சட்டையை கப் கரிதி எப்பொழுது வாங்கினாய்? மேனே யஹ் கமீஸ் கல் கரிதி. நான் யஹ் கமீஸ் இந்த சட்டையை நேற்று வாங்கினேன். அப்போ தும்னேன்ற இடத்துல மேனே, அப்போ கப்புன்ற இடத்துல கல். ஓகேவா? தும்னே மேரே கப்படே கஹா ரக்கே. நீ மேரே கப்படே என்னுடைய துணியை எங்கே வைத்தாய்? ரக்கே வைத்தாய். மைனே ஆப்கே கப்படே அலமாரி மே ரக்கே. நான் உங்களுடைய துணியை அலமாரி மே, கஹா எங்கே வச்ச அப்படின்னு கேட்டால் அலமாரி மே அலமாரியில் வைத்தேன். லாஸ்ட் லெசன் இது வந்து இந்த பத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒன் மார்க் அந்த ரிவிஷன் எல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது உங்கள்கிட்ட இருந்து வர்ற கமெண்ட்ஸ் மூலியமாக தான் எனக்கு தெரிய வரும். ஓகேவா? ஸோ தயவு செய்து ப்ளீஸ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் அடுத்த லெசன் எடுக்கிறதா அடுத்த ரிவிஷன் அப்படின்றதையும், நான் இதை எடுக்கிறது உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, எக்ஸாம் நியர்பை வரும்போது நான் இந்த மாதிரி ரிவிஷன் அப்படின்றது எடுக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? தும் கஹா ரஹ்தே ஹோ. நீ எங்கே வசிக்கிறாய்? ரஹ்தே அப்படிங்கும்போது வசித்தல். ஓகேவா? அப்போ ரஹ்தே ஹோ மே நேரு நகர் மே ரஹ்தா ஹூம். நான் நேரு நகரில் வசிக்கிறேன். அப்போது கஹா அப்படின்ற இடத்துல நேரு நகர், ரஹ்தே ஹோ அப்படிங்கும்போது ரஹ்தா ஹூ. அவங்க கேட்கும்போது நீ எங்கே வசிக்கிறாய் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? நான் நேரு நகரில் வசிக்கிறேன் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சென்டென்ஸ் மாறும் இல்லையா? நீங்கள் ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கோங்க, நம்ம எந்த மாதிரி சொல்லுவோம் அப்படின்றத புரிஞ்சு அதை தெளிவாக படித்து தெளிவாக எக்ஸாமில் நல்லா எழுதுங்க. ஓகேவா? எல்லோருக்கும் ஆல் the best. தும்ஹாரே பிதாஜி கா நாம் கியா ஹை? உன்னுடைய அப்பாவினுடைய பெயர் என்ன? மேரே பிதாஜி கா நாம் நாராயண் ஹை. என்னுடைய அப்பாவினுடைய பெயர் நாராயண் ஹை. நாம் கியா ஹை அப்படின்ற இடத்துல நாராயண், தும்ஹாரேன்ற இடத்துல மேரே. தும்ஹாரே பிதாஜி கஹா காம் கர்த்தே ஹே? உன்னுடைய அப்பா எங்கே வேலை செய்கிறார்? அப்போ இதே மாதிரி தான் இல்லையா? என்னுடைய அப்பா அப்போ எங்கே, கஹா அப்படிங்கும்போது டாக் கர் மே தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறார். மேரே பிதாஜி டாக் கர் மே காம் கர்த்தே ஹே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நான் எடுத்த இந்த ரிவிஷன், அதாவது prathmic எக்ஸாமுக்கான ரிவிஷன் உங்களுக்கு புரியுதா, பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது எனக்கு like, comment, share and subscribe பண்ணுங்கள். அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.